சமீபத்தில் கலா மாஸ்டர் ஒரு பேட்டி கொடுத்தாங்க. அதில் பிக் பாஸை பற்றியும் அந்த தொலைக்காட்சியை பற்றியும் வாங்கு வாங்குன்னு வாங்கியிருக்காங்க. மகத் ஏற்கனவே ஒரு மென்டல், இப்போ முழு மென்டல் ஆயிட்டான், கண்டிப்பாக அவனை பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலில் தான் சேர்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. யாஷிகா ஐஸ்வர்யாவை பற்றி சொல்லும்போது அவங்க எல்லாம் பொண்ணுங்களே கிடையாது, படத்துக்காக போட வேண்டிய ட்ரெஸ்ஸை பிக் பாஸ்ல போட்டுட்டு இருக்காங்க, இது எல்லாம் சென்னைக்கு ஒத்தே வராதுன்னு சொன்னாங்க. ரொம்பவே மோசமான பெண்கள், இனி இந்த 3 பேருக்கும் எதிர்காலமே கிடையாது, இவங்களை இனி நான் பார்க்குற சந்தர்ப்பம் எனக்கு வரவே கூடாதுன்னு சொன்னாங்க. மும்தாஜை பத்தி பேசும்போது ரொம்பவே கண் கலங்குனாங்க. பிக் பாஸ்ல இருந்து மும்தாஜ் வெளியே வந்ததும் அவங்கள கட்டி பிடிச்சு அழுவன்னு சொன்னாங்க. அன்புக்காக ரொம்பவே மும்தாஜ் ஏங்குறாங்கன்னு ரொம்பவே பாவமா சொன்னாங்க.